வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய பந்தி தொழுகையிலே கர்த்தருடைய பந்தி எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்திருக்கிறோம். கர்த்தருடைய பந்தி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும்படியாக நாம் ஒவ்வொருவரும் இந்த கர்த்தரான நாளிலே நாம் கூடியிருக்கிறோம். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் கிறிஸ்துவை தரித்தவர்களும் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் கர்த்தருடைய பந்தியை கடைப்பிடிக்க வேண்டும் என்று வேதாகமம் போதிக்கிறது. இந்த பந்தியினுடைய முக்கியத்துவத்தை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்திருக்கிறோம். இது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன சொல்லியிருக்கிறார் என்றால் கட்டளையாக கொடுத்திருக்கிறார். சுவிசேஷ புத்தகங்களிலே நாம் பார்க்கும் பொழுது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம், மார்க் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம், லூக்கா எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் ஆகிய வாக்கியங்களை நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய பந்தியை குறித்ததான காரியங்களை அதனுடைய எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் அவ்வளவு நேர்த்தியாக எழுதியிருக்கிறார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் இதை யாரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 23வது வசனம், 1 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 23வது வசனத்தில், நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். அப்போ இயேசு கிறிஸ்து இதை கடைப்பிடிக்க வேண்டும் என்று சொன்னார். அதனுடைய முக்கியத்துவத்தை அவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் என்ன சொல்கிறார் என்றால், இதை நான் யாரிடத்திலே பெற்றுக்கொண்டேன்? கர்த்தரிடத்திலே பெற்றுக்கொண்டேன் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. ஆதி கிறிஸ்தவர்கள், ஆதி திருச்சபையார்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் கர்த்தருடைய பந்தியிலே பங்கு பெற்றுவதாக வேதாகமத்தில் நாம் வாசித்திருக்கிறோம் அல்லவா? அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் நாம் படிக்கும் பொழுது, அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில், வாரத்தின் முதல் நாளிலே அப்பம் பிட்கும்படி சீஷர்கள் கூடி வந்திருந்தார்கள் என்று நாம் வேதாகமத்திலே பார்க்கிறோம். அதே அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்கதிலும் ஜெபம் பண்ணுவதிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். உறுதி. அப்போ கர்த்தருடைய பந்தி, இந்த தொழுகையிலே நாம் கர்த்தருடைய பந்தியிலே பங்கு பெற வேண்டும் என்கிறதான வேதாகமம் நமக்கு போதித்த பிரகாரமாக அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து நாம் இதில் பங்கு பெறும்படியாக நாம் கடந்து வந்திருக்கிறோம். பவுல் சொல்கிறார், இதை நான் யாரிடத்திலிருந்து பெற்றேன் என்று சொல்கிறார் என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து அவர் பெற்றதாக பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப ஆதி கிறிஸ்தவர்களும் சகோதரர்களும் சகோதரிகளும் அந்த லூக்கா என்பவர் என்ன பதிவு செய்கிறார் என்றால், வாரத்தின் முதல் நாளிலே அப்பம் பிற்கும்படியாக. அப்போ வாரத்தின் முதல் நாள், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு வாரத்தின் முதல் நாளும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் பங்கு பெற வேண்டும். வேதாகமத்திலே நாம் பார்க்கும் பொழுது தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் வசனத்தை கை கொள்கிறார்களோ யாரிடத்தில் அன்பு கூறுகிறார்கள் என்றால் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறார்கள். அப்போ பாட்டு பாடும் பொழுது, ஜெபம் பண்ணும் பொழுது, காணிக்கை கொடுக்கும் பொழுது, வசனத்தை கேட்கும் பொழுது, அதன் பிரகாரம் வாழ்க்கை நடத்தும் போது மாத்திரமல்ல, அந்த கர்த்தருடைய பந்தியிலும் பாவ மன்னிப்புக்கென்று திருமுழுக்கை பெற்றவர்கள் இதிலே கர்த்தருடைய பாத்திரத்தில் நாம் பங்கு பெறும் பொழுது நாம் யாரிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்றால் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று வேதாகமம் சொல்கிறது. இந்த கர்த்தருடைய பந்தியிலே பங்கு பெறாதவர் ஒருவர் தன்னை தேவனிடத்தில் அன்பு கூறுவார் என்று எப்படியாவது சொல்ல முடியுமா? நான் தேவன்கிட்ட ரொம்ப அன்பு வச்சிருக்கிறேங்க, இயேசு கிறிஸ்துபடியே அவர் சொன்னபடியே என் வாழ்க்கையை நான் நடத்துகிறேங்க, ஒவ்வொரு நாளும் நீங்கள் கூட ஜெபம் பண்ண மாட்டீங்க, நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், நான் வேலை செய்கிற இடத்துலையும் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், வீட்டிலையும் நினச்சிக்கிட்டு இருக்கேன், குடும்பத்திலையும் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது அவருக்கு தேவையில்லை. வேதம் என்ன சொல்லுகிறது என்றால் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவது. அப்போ தேவனிடத்தில் அன்பு கூறுவது என்று சொன்னால் நிச்சயமாகவே நாம் ஒவ்வொரு வாரமும் என்ன செய்திருக்க வேண்டும்? இயேசு என்ன கட்டளை கொடுத்திருந்தாரோ, பரிசுத்தவான்களாகிய ஒவ்வொருவரும் வாரத்தின் முதல் நாளிலே கர்த்தருடைய பந்தியை பங்கு பெற்றுவது போல அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டதாக சொல்லுகிறாரே, அப்போ நீங்களும் நானும் உரிமை கோர முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாகவே இந்த பாத்திரத்தின் மூலமாக இன்னும் அதிகமான ஒரு தேவனுடைய பிள்ளையாக நாம் சொல்லிக்கொள்ள முடியும். அப்போ இதில் தவறும் பொழுது, இதை விட்டுவிடும் பொழுது அவர்கள் நாங்கள் தேவனுடைய பிள்ளைதான் என்று உரிமையாக சொல்ல முடியுமானா நிச்சயமாக அங்கு வாய்ப்பு குறைவாக இருக்கிறது. அப்போ உரிமை கோருவது மாத்திரமல்ல, நாங்கள் கீழ்ப்படுகிறோம் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தைக்கு கீழ் படியாதவர்களாய் மாற முடியுமா என்று சொன்னால் ஆம், இந்த பாத்திரத்தில் பங்கு பெற முடியவில்லை என்றால் அவர்கள் கீழ்ப்படியாதவர்களாக முடியும் என்று வேதாகமம் சொல்கிறது. நாம் ஒரு உண்மையுள்ள தேவனுடைய பிள்ளைகளாய் நம்மை தகுதிப்படுத்தும்படியாக நாம் இந்த பாத்திரத்தில் நாம் பங்கு பெற வேண்டும். அதற்கு வேதாகமம் என்ன சொல்கிறது என்றால், இந்த பாத்திரத்தில் பங்கு பெற வேண்டும் என்றால் அவர்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து நமக்கு சொன்னார். யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலிருந்து 5ஆம் வசனம் வரை நமது இரட்சகர் நமக்கு என்ன சொன்னார் என்றால், யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 3-5, இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால், அப்ப மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று இயேசு சொல்லுகிறார். ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அதற்கு நிக்கொதேமு, ஒரு மனுஷன் முதிர் வயதாய் இருக்கையில் எப்படி பிறப்பான்? அவன் தன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்கக்கூடுமோ என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே நான் உனக்கு சொல்லுகிறேன். மாமிசத்தில் பிறப்பது மாமிசமாயிருக்கும், ஆவினாலே பிறப்பது ஆவியாயிருக்கும். இந்த கர்த்தருடைய பந்தியிலே பங்கு பெறக்கூடிய நாம் ஆவியோடும் உண்மையோடும் நாம் இந்த பாத்திரத்திலே பங்கு பெற வேண்டும். மனம் திரும்புதல் மிக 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 அவசியம் என்று இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லியிருக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 19, 20 ஆகிய வாக்கியங்களை நாம் வாசிக்கும் பொழுது, அப்ப அந்த பாத்திரத்தில் பங்கு பெறுவதற்கு மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று சொன்னார். மாத்திரமல்லாமல் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் அதனுடைய 19, 20 ஆகியால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். அந்த வார்த்தையை கவனிச்சிங்களா? அப்ப இயேசு கிறிஸ்து அந்த மனம் திரும்புதலை அவசியம் என்கிற காரியத்தை எவ்வளவு நேர்த்தியாக சொல்கிறார். ஞானஸ்நானம் பெற்றவர்கள் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு என்ன கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். அப்போ தன்னுடைய அப்போஸ்தலர்கள் கை கொண்டார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் கை கொண்டதாக வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆதி கிறிஸ்தவர்களும் என்ன செய்திருக்கிறார்கள்? அவர்கள் கை கொண்டதாக எழுதப்பட்டிருக்கிறது. நீங்களும் நானும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த நிபந்தனைகளுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நிறைவேற்ற வேண்டும் என்று வேதாகமானது சொல்கிறது. பழைய ஏற்பாடிலே நாதாப் அபியூ என்ன பண்ணார்கள் என்றால், லேவியராகமம் 10ஆம் அதிகாரத்தை நீங்கள் வீட்டில் வாசிங்கள். அதில் நாம் பார்க்கும் பொழுது நாதாபும் அபியும் அந்நிய அக்னியை கொண்டு வந்து தேவனிடத்திலிருந்து தண்டனை பெற்றதை நாம் பார்க்க முடியும். இல்லைங்க, அவங்க அப்படி பண்ணுறாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்க, இந்த வாரம் செய்யலாம் அந்த வாரம் செய்யலாம், எங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யலாம்லாம் இல்லை. தேவன் பழைய ஏற்பாடிலே என்ன கட்டளை கொடுத்திருந்தார்களோ அதை செய்யணும். அதை மீறி நம்ம செய்தால் என்ன நடக்கும் என்பது நமக்கு தெரியும். அதே போல் புதிய ஏற்பாடிலே நமக்கு பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுகிறது? நாம் ஒரு உரிமை கோர முடியுமா, அல்லது நாம் கீழ்ப்படிந்திருக்கிறோம் என்று தான் சொல்ல முடியுமா? நாம் இந்த பாத்திரத்திலே தகுதி உள்ளவர்கள் என்று தான் சொல்ல முடியுமா என்று சொன்னால், அவர் சொன்ன பிரகாரமாக நாம் நிச்சயமாகவே கடைபிடிக்க வேண்டும். போதித்திருக்கிற அந்த வார்த்தைக்கு நாம் நிச்சயமாகவே முக்கியத்துவம் கொடுத்திருக்க வேண்டும். பரிசேயர்கள் என்ன செய்தார்கள் என்றால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15:9 சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் என்றால், மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாய் சொல்லியிருக்கிறான் என்றார். இயேசு கிறிஸ்து எந்த அளவுக்கு அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணி சொல்றாரு. அப்போ இன்றைக்கு கர்த்தருடைய பந்தி எப்போதான் பங்கு பெறணும்? வாரத்தின் முதல் நாளிலே பங்கு பெற வேண்டும். அதில் தவறும் பட்சத்தில் தேவனுடைய பிள்ளை என்று நம்ம சொல்லிக்கொள்ள முடியுமா? நாம் சொல்லிக்க முடியும். ஆனால் அவர் சொல்லுவாரா என்று சொன்னால் நிச்சயமாகவே உரிமை கோர முடியாது. நான் இதற்கு கீழ்ப்படிந்திருக்கிறேன் தான் சொல்ல முடியுமானா? நிச்சயமாக சொல்ல முடியாது. நான் இதுக்கு தகுதி தான் அப்படின்னு சொல்ல முடியுமா? தகுதி சொல்ல முடியாது. ஏன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் இன்னும் அதை ஆழமாக நமக்கு என்ன சொல்கிறார் என்றால், நீங்கள் உங்களே நீங்கள் என்ன செய்யுங்கள், இந்த பாத்திரத்திலே பங்கு பெறும் பொழுது சோதித்து நீங்கள் இதில் என்ன செய்யுங்கள் என்றால், எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த பாத்திரத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து 29 எண்ணித்தனில் அபாத்திரமாய் போஜனம் பானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததனாலே தனக்கு ஆக்கணை தீர்ப்பு வரும்படி போஜனம் பானம் பண்ணுகிறான். அப்போ கர்த்தருடைய பந்தியினுடைய அந்த முக்கியத்துவத்தை நாம் உணர்வோம். ஏனோ தானோன்னு வாயில போட்டுக்கிறதல்ல. அப்போ இது வந்து அப்பா இது வந்து சரீரமாக மாறிடுச்சு, இது வந்து இப்போ ரத்தமாக மாறிடுச்சு என்கிற காரியம் அல்ல. அப்போ அவர் நினைவு கூறும் வகையிலே அதை செய்யும்படியாக அடையாளமாக நமக்கு அதை கொடுத்திருக்கிறார். நாம் அதிலே பங்கு பெற வேண்டும். இயேசு சொல்கிறார், மனுஷ கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து. பல இடங்களிலே மனித கற்பனைகள் இருக்கிறது. ஆனால் பரிசுத்த வேதாகமத்திலே அவர் சொன்ன பிரகாரமாக நீங்களும் நானும் இதில் கீழ்ப்படிந்து நாம் அவருடைய வார்த்தையினை நாம் உணர்ந்து இதிலே நாம் பங்கு பெறுவோம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக.